ஓகே. migraine அப்படின்றது ஒற்றை தலைவலி. இதுக்கு நம்ம கிட்ட வர பேஷண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம பல்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு, வாதா, பித்தா, அ கபால என்ன இம்பேலன்ஸ் இருக்கோ, அதுக்கேத்த மாரி தான் நம்ம ட்ரீட்மெண்ட்ட ப்ரொசீட் பண்ணுவோம். ஸோ இப்போ migraine பேஷண்ட்ஸ்க்கு என்ன மாரியான சிம்ப்டம்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேஜரா வந்து அவங்களுக்கு ஃப்ரண்ட் சைட்ல வலிக்கலாம், இல்ல சைட் போர்ஷன்ல வலிக்கலாம், இல்லன்னா பேக் சைட்ல வலிக்கலாம். இல்ல ரெண்டு சைட்லயுமே கூட சில பேருக்கு வலி அதிகமா இருக்கும். ரொம்ப pain அன்டாலரபிளா இருக்கு அப்படின்றதுனால, ஆ எந்த ஒரு சவுண்ட் நாய்ஸும் இல்லாம ஒரு டார்க் ரூம்ல அமைதியா படுத்துட்டு இருந்தா மட்டும் தான், அவங்களுக்கு அந்த pain வந்து சப்சைட் ஆகுற மாரி ஃபீல் பண்ணுவாங்க. லைக் வந்து ஒரு ஒரு ஆள் வந்து சுத்தி அல அடிக்கிற மாரி அவங்களுக்கு pain அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு pain அதிகமா இருந்தா கூட நம்ம கிட்ட வர பேஷண்ட்ஸ்க்கு நம்ம அந்த பல்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு, acupuncture ட்ரீட்மெண்ட்டோ, migraine சொல்லிட்டு நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டா nasiyam குடுக்குறோம். இந்த nasiyam கூட நம்ம ஒரு அ ஃபைவ் டூ செவன் சிட்டிங்ஸ் நம்ம வர வச்சு நம்மளுக்கு nasiyam குடுக்கறதுனால, பெயினே சுத்தமா இல்லாம கூட நம்ம ரிலீஃப் பண்ணி குடுக்க முடியும். சில பேஷண்ட்ஸ்க்கு ஹெர்பல்ஸ் வந்து இன்டேக்கா தேவைப்படும். அவங்களுக்கு இன் ஹெர்பல்ஸ் வந்து நம்ம இன்டேக்காவும் குடுக்குறோம்.